மாசமா இருக்கிற பிள்ளைய வேலை வாங்குறமே கொஞ்சம் மனசாட்சி உறுத்துதா பாரு. இது மட்டும் இந்த ஆட்சி மட்டும் எப்ப பார்த்தாலும் கால் மேல காலை போட்டுக்கிட்டு டிவி பார்த்துட்டு கிடக்கு. எப்ப பார்த்தாலும் என்னைய மட்டும் வீட்டை கூட்டி பெருக்கு சமைச்சு முடி தொடச்சு முடியுன்னு ஏதாச்சும் ஒரு வேலை சொல்லிக்கிட்டே கிடக்க வேண்டியது. கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொன்னா ஒரு ஒத்தடம் கூட இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது. இந்த வேலை செய்யு அந்த வேலை செய்யணும் எப்ப பார்த்தாலும் வேலை சொல்லிக்கிட்டே கிடக்க வேண்டியது. இது மட்டும் எந்த வேலை செய்யாம நல்லா வெட்டியா உட்காந்து கிடக்குது பாரு.
யாரியா இந்த டப்பாவில போன் போதா இல்லையா? ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதே.
உமாக்காக தானே போன போட அதெல்லாம் நான் போன போட்டு குத்துட்டேன். ரிங்கு போயிட்டு கிடக்கும், காதுல வச்சாதானே தெரியும். கையில வச்சுட்டு கிடந்தா எப்படி தெரியும்? காதுல வைக்கி யாராச்சும் பேசுனா பேசு.
சரி நான் பேசுறேன், நீ என் கூட பேசாம வீட்டை தொடச்சு கூட்டி மழுவு. நாளை வேற வெள்ளிக்கிழமை, சீக்கிரமா தொடச்சு மூடு.
அதானே என்னைய வேலை வாங்கல இந்த கேள்விக்கு தூக்கமே வராது போல இருக்கு.
யாரு உமா பேசுறதா? ஆமாண்டியா, ஏடா நான் தான் நீ பேசுறேன். அடே நான் தானா? நான் தான் என் குரல் கூட வச்சு கொண்டு கண்டுபிடிக்க முடியல. ஆளே அவளே பாரு, சின்ன பொண்ணு ஆச்சி பேசுறியா? இப்பதான் உனக்கு குரல் அடையாளம் தெரியுதா? ஆளே அவளையும் பாரு. என்ன ஆச்சி? உன் பேத்தி வீட்டுக்கு போனது என்ன ஆச்சு? போனது அங்கனே கடந்துட்டியோ, மறுபடியும் இங்க வரமாட்டியா? பல மாசமா அங்கேயே கிடக்க மாதிரி கிடக்கு. என்னடி பண்றது? ஒரு வேலையா வந்தா கடைசியில பார்த்தா இங்க இன்னொரு வேலையா ஆகி போச்சு. கல்யாணம் வேற ஒண்ணு கிடக்கு. ஒரேடி அதை முடிச்சுட்டு கையோட அப்படியே சின்ன பொண்ணுக்கு சீமந்தி முடிச்சுட்டு அவளே கூடி வந்துடுற. ஒரேடியா அடிக்கடிக்கு வந்துட்டு போறதுக்கு ஆவல பத்திக்க. இந்த பஸ்ல இந்த வயல வெயில நம்மளால மாறி மாறி அழுது கிடக்க முடியாது. அதனால இங்கே தங்கி போடி. ஒரேடியா கல்யாணம் முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு சின்ன பொண்ணை கையோட கூட்டிட்டு வரேன். சரியா? ஏட்டி ஒரு உதவி பண்ணியா? இந்த மாதிரி ரொம்ப நாளா வீடு வாசல்லாம் பெருகாம அப்படியே குப்பையா குமிஞ்சு கிடக்க முடியாது. அந்த வாசல்லாம் அசிங்கமா கிடக்கும். கொஞ்சம் அந்த ஆளு பக்கம் போனோம்னா அப்படியே கூட்டி பெருக்கி குப்பையெல்லாம் கொஞ்சம் கொளுத்தி விட்டுட்டியா? என்னது உன் வீடு பெருக்கிறது எனக்கு வேலையா? என் வீட்டுல 1008 வேலை கிடக்கு, இதை செய்யறதுக்கு என்னால முடியல. வெளியே வேலை செய்யறதுக்குன்னு ஒரு ஆள் போலாமா நானே யோசனை பண்ணிட்டு கிடக்கேன். இதுல உன் வீட்டு வாசல் போய் பெருக்க சொல்ற? சத்த போ ஆச்சு. நீ போய் உன் பியாட்டி வீட்டுல நல்லா ஆயா உட்காந்துக்கிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு கிடப்ப. நான் எங்க உன் வீட்டெல்லாம் குடிச்சு கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ண வைக்கிறோமா? என்னால முடியாது பத்திக்க. சரியா, ரொம்ப பண்ணாத சரியா? ஒரு வீடு வாசல் கூட்டி பெருக்கிறதுல என்ன ஆயிடுப்போது? என் ஊர் பட்ட குப்பையா, எங்க இருக்கிற குப்பையா என் வீட்டு வாசல் தான் அடிச்சு கிடக்கும். பாக்குறதுக்கு அசிங்கமா கிடக்க முடியாது. அதனால தான் சொல்லுறேன், ஒரு முறையாவது பெருக்கி கொஞ்சம் குப்பையெல்லாம் குமிச்சு கொளுத்தி விட்டுட்டியா? முடியாதுன்னு சொல்லாதடியா. வாசல்ல கொஞ்சம் கோலம் போட்டு விட்டுறியா, அப்பதான் அழகா கிடக்கும். எனக்காண்டி இந்த உதவியை செய்யிட்டியா. நீ ஊருக்கெல்லாம் எங்களாவது போனா உன் வீட்டு வாசல்ல நான் கூட்டி பெருக்கி கோலம் போட்டு வைக்கணும்ல. அப்படி இருக்கும்போது என் வாசல் பெருக்கி வைக்க மாட்டியா? சரி சரி பாக்குறேன். இது சொல்றதுதான் போன மாட்டியாக. சரி வை, எனக்கு வேலை கிடக்கு. வச்சு விட்டா என்னதான் இருந்தாலும் அவங்க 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 வீட்டுல இருந்தா நல்லது. பாரு, ஒரு ஆள் வீட்டுல இல்லைன்னா ஊடே ஒரு மாதிரி கிடக்கு. இதுக்குதான் நான் அப்ப இல்ல சொன்னேன், வீட்டுக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்டின்னு. போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லிவிட்டு கடைசியில பாரு அந்த வீடு எப்படி கிடக்குன்னு கூட போய் பாக்குறதுக்கு இல்லாம கிடக்கு. வாசல அதிகமா கிடக்கு. அதை பெருக்கி கூட்டி சுத்தம் வந்து ஒரு ஆள் கூட கிடைக்க மாட்டேங்கா. இந்த உமா கிட்ட சொன்னா அவர் ரொம்ப தான் பெருத்திக்கிறான்.
ஆமா, பெரிய அரண்மனை, அதை பெருக்கலன்னு பேசிட்டு கிடக்குது பாரு.
ஏடி சொல்ல மாட்டுவா? உங்க அப்பா ஆத்தா மேற்கொண்டு நான் நீ மேற்கொண்டு அந்த வீட்ல தான் பிறந்து வளர்ந்து எல்லாம் செஞ்சு பாத்தீங்க. என்ன பத்திரிக்கா கூடியா இருந்தாலும் குடிச்சா இருந்தாலும் நாம குடியிருக்கிற வீடு எப்பவுமே நமக்கு அரண்மனை தாண்டி. அடுக்கடுக்கா மாடி கட்டி வச்சுக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. குடிச்சா இருந்தாலும் நமக்கு அது அரண்மனை தான். அதை சுத்தமா கூட்டி பெருக்கி சுத்தமா வச்சுக்கணும். அதுதான் ஏன் என்ன. சரி அதெல்லாம் விடு. நீ என்ன இந்த விளக்கு மத்த வச்சு வளர்த்து கிடக்குவா? உன்னை தான் சுத்தமா தொடக்கி சொன்னோம்ல.
ஆச்சி, இது விளக்கு மாதிரி இல்ல, நல்லா உன் கண்ணு திறந்து பாரு. இதான் மாப்பு, வீடு துடைக்கிற துணி பாத்துக்க.
வேகமா வாதிங்க. ஒரு துணி எடுத்துக்கிட்டு பக்கத்துல நனைச்சு போட்டு குனிஞ்சு வீடை தொடக்கிற முடியா? அப்பதான் சுகப்பிரசவம் ஆகும். நின்னுக்கிட்டே பெருக்கிறது, நின்னுக்கிட்டே தொடக்கிறது, நின்னுக்கிட்டே பாத்திரம் கழுவுறது, நின்னுக்கிட்டே சமைக்கிறதுன்னு இப்படியே வேலை செஞ்சா எப்படி சுகப்பிரசவம் ஆகும்? குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சா சுகப்பிரசவம் ஆகும். இந்த மாதிரி நானும் சொல்லிக்கிட்டே கிடக்க, என் பேச்சு கேட்காம கிடக்க. அப்புறம் நாளை கூட ஆபரேஷன் வவுத்தாடுத்து புள்ளைக்குள்ள எடுத்தானே எனக்கு அது தெரியாது பத்திக்க. வலிய வேதனை நீ தான் அனுபவிக்கலாம்.
இந்த வர ஆச்சி, சொகப்பிரசவம் சொகப்பிரசவம் சொல்றீங்க. பிள்ளை என்ன சொகமா வெளியே வந்துருதா? எல்லா வலியும் தாங்கிக்கிட்டு சோதனையும் தாங்கிக்கிட்டு தான் பிள்ளை வந்து பிறக்குது. ஆபரேஷன் இருந்தாலும் சரி, நார்மலா இருந்தாலும் சரி, எல்லாரும் வலியும் அனுபவிச்சு தான் பிள்ளை பிறக்கும். அப்படியே லேசில் பிள்ளைய பிறந்துடாது.
ஆமாண்டியம்மா, உங்ககிட்ட வாயை கொடுக்க முடியுமா? வாயை கொடுத்து விட்டாலும் எது நான் சொல்லிட்டு கிடப்பேன். என்னமோ பண்ணு. எதை நாட்டு வைத்தியம் வீட்டு வைத்தியம்னு எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டு கிடக்கேன். பேச்சு கேட்டோம்னா நல்லபடியா புள்ள பிறக்கும், இல்லாட்டி அப்புறம் நீ தான் அவசரப்படணும். அதுக்காக தான் சொன்னேன். சத போ. எப்பா எப்பா சிட்ராசே எங்கப்பா இருக்க? நான் என்ன சொல்லுவேன் யாதொரு செலவு இப்படி ஆகி போச்சே. எப்பா சிட்ராசே, ஏம்மா ஏம்மா ஏன் இப்படி அழுது கிடக்க? என்னாச்சு ஏம்மா? உடம்புல ஏதாச்சும் முடியலையாம்மா? ஆஸ்பத்திரிக்கு போலாமா? ஏன் இப்படி அழுது கிடக்க சொல்லு. நான் என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன், இப்படி ஆகி போச்சே, நினைச்சு கூட பார்க்க முடியலையே. எப்பா சிட்ராசு இப்படி ஆகி போச்சேப்பா.
என்னாச்சு ஆண்டி, என்னாச்சு?
எட்டி பச்சைக்கிளி, எடையாச்சும் உன் மாமியார் கிழவி இங்க வந்துக்கிட்டு ஓன் ஒப்பாரி வச்சு கிடக்கு.
எனக்கு ஒரு விவரமும் தெரியல சின்ன பொண்ணு. என் வீட்டுக்கு இப்படிதான் ஓன்னு வந்து அழுதுட்டு கிடந்தாங்க. அங்கிருந்து இங்க ஓடி வந்துட்டாங்க. என்ன ஏதுன்னு ஒரு விவரமும் தெரிய மாட்டேங்குது. அவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. ஏமா எதுக்குமா இப்படி அழுது கிடக்கு? எதுவா இருந்தாலும் சொல்லுமா. என்ன இப்படி பேசுறீங்க? இந்நேரத்துக்கு எல்லாரும் உட்காந்து அழுது கிடப்பீங்க. வாசல்ல பந்தல் போட்டு கிடக்கும், சேரெல்லாம் கொண்டாந்து வச்சிருப்பீங்க நினைச்சனே. எனக்கு அடிச்சில நீங்க என்னடா எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டை குட்டி பேருக்கு சுத்தம் பண்ணிட்டு கிடக்கீங்க.
என்னது பந்தல் போட்டு சேர போடணுமா? அந்த அளவுக்கு இந்த வீட்டுல எந்த ஒரு விசேஷமும் இல்லையே. பச்சைக்கிளி கல்யாணத்துக்கு கூட இன்னும் ஒரு வாரம் கிடக்கு. அப்ப கூட அவ வீட்டு வாசல்ல தானே பந்தல் போடுவாவா? நீங்க சொல்றது கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாமல கிடக்கு.
ஏமா நீ கல்யாணத்தை பத்தி பேசுற, நான் காரியம் பண்ண போறத பத்தி பேசுறேம்மா.
இங்க பாருங்க ஆண்டி, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எங்களுக்கு புரியலையே.
என்ன பண்றது புரியல தெரியலன்னு சொல்லிட்டு கிடக்கீங்க.
இங்க வரடி பச்சைக்கிளி, உன் மாமியார் கதையை பேசாம வாய் மூடிட்டு மதியத்தை இங்கிட்டு போக சொல்லு. சம்மந்தமே இல்லாம எதாவது பேசி கிடக்கு. வர கோவத்துக்கு கீழே கழுதை எடுத்து அடிச்சு போடுவோம் பாத்துக்க.
எத்தை என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி உழையிட்டு கிடக்கீங்க? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, விரிவா சொல்லுங்க. அதை நான் எப்படி சொல்லுவேன், ஏது சொல்லுவேன், என் வாயா எப்படி சொல்லுவேன்?
ஐயோ போதும் நிப்பாட்டுங்க. சும்மா ஒப்பாரி வச்சுக்கிட்டு என்ன வரல மோஜன் சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லுங்க, இல்லாட்டி இடத்த காலி பண்ணுங்க. சும்மா வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கீங்க.
நீ இருமா, நான் பேசுறேன். இங்க பாருங்கக்கா, அம்மா துக்கத்துல இருக்காங்க. துக்கம் தொண்டையில அடிக்குது, அதனாலதான் வார்த்தை வெளியே வர மாட்டேங்குது. நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இன்னும் விஷயமே தெரியல போலதான் இருக்கு. இருந்தாலும் நாங்களே சொல்லிடுறோம். உங்க மாமனார் மாமியார் இறந்து போனதா டிவி நியூஸ்ல செய்தியா போட்டுட்டு கிடக்காங்க. என்னது, எங்க அப்பா அம்மா செத்து போயிட்டாங்களா? ஆமாங்கண்ணே, அந்த நியூஸ டிவில பாத்துட்டு தான் அம்மா இப்படி அழுதுட்டு கிடக்காங்க.
சம்மந்தி.
ஐயோ போச்சே போச்சே, எல்லாமே போச்சே. எங்க அப்பா அம்மா என்னை விட்டு விளையாடி போயிட்டாங்களே. ஐயோ கடவுளே, காணாம போயிட்டாங்க, எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்கன்னு நினைச்சா, ஆனா இப்படி கடைசியில என்னை தனியா அனாதையா விட்டுவிட்டு எங்கேயோ போயிட்டாங்களே.
நீங்க சொல்றது சத்தியமா என்னால நம்பவே முடியல. நீங்க என்ன சொல்றீங்க? உண்மையதான் சொல்றீங்களா?
அட ஆமாமா, எனக்கு என்ன ஆச்சியா? அனுலட்சுமி அவ வீட்டுக்காரன் செத்து போயிட்டான்னு சொல்றதுக்கு சொல்லு பாப்பா. டிவி நியூஸ்ல சொன்னது தாமா நான் வந்து உங்ககிட்ட சொல்றதுக்கு வந்தேன். ஆனா இங்க நீங்க யாருக்குமே எந்த விஷயம் தெரியாம பச்சை புள்ளியா கிடைக்கல. நான் என்ன செய்வேன்? ஐயோ சமந்தி, ஏதோ தெரியாதனமா ஒத்த வார்த்தை சொல்லிவிட்டேன், அதுக்குன்னு கோச்சுக்கிட்டு ஒரே அடியா விட்டு விட்டு போயிட்டீங்களே, இந்த உலகத்தை விட்டு போயிட்டீங்களே. எல்லா பாவமா பழியோ இப்ப என் மேலத்தானே வந்து உளுந்து போச்சே. நீங்க வீட்டு விட்டு போனதுக்கு காரணம் நான் தானே. ஏற்கனவே மாப்பிள்ளை சொல்லிட்டு கிடைக்காரு.
ஒரு பேரனோ பேத்தியோ பார்க்கணும், சீக்கிரமா பெத்து கொடுன்னு சொல்லிக்கிட்டே கிடந்தாரு. இப்போ அவங்கள நாங்க பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிப்போச்சே.
ஐயோ சின்ன பொண்ணு, இந்த மாதிரி மாசமா இருக்கிற இந்த மாதிரி நேரத்துல நீ இப்படி எல்லாம் அழுவ கூடாது. மனசை தேத்திக்க. என்ன பண்றது, எல்லாருக்கும் வருத்தமா தான் இருக்கு. அவங்க இன்னும் கொஞ்சம் வாழ வேண்டிய வயசு இருக்கு. ஆனா இந்த மாதிரி விதி அவங்கள அழைச்சிட்டு போகணும்னு யார் எதிர்பார்த்த பாரு. விடு சின்ன பொண்ணு, அழுவாத சரியா?
இல்லடி பச்சைக்கிளி, அந்த மனுஷன் எவ்வளவு நல்ல மனுஷன், அவருக்கு போய் இந்த நிலைமை. அது நினைச்சது மனசு தாகவே மாட்டேங்குது பாத்துக்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போதே நான் தாய் தகப்பனை இழந்தேன், தாத்தாவை இழந்தேன். எங்க பாட்டி மட்டுமே என்னைய பார்த்து பார்த்து வளர்த்தாவோ. ஆனா என் வகுத்துல வர்ற பிள்ளைகோ இன்னும் பிறக்கவே இல்லை. அதுங்களோட தாத்தா பாட்டியை பார்க்காமலே இப்படி ஆகி போச்சேட்டி. அது நினைக்கும் போதுதான் மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு.
நீ எப்படி மனசு உடஞ்சிட்ட எப்படி? அங்க பாரு, அண்ணாவை பாரு, உன் வீட்டுக்காரரை பாரு. முதல்ல நீ தான் அவளுக்கு ஆறுதல் சொல்லணும். நீ தைரியமா இருந்தா தானே அந்த மனுஷனுக்கு ஆறுதல் சொல்ல முடியும். இப்படி அழுதுனா அப்புறம் அவரு அழுதுட்டு கிடப்பாரு. முதல்ல அவருக்கு ஆறுதல் சொல்ற வழியை பாரு. அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம்.
எனக்கு அழுவாதீங்கன்னு சொல்றதுக்கு என்னால முடியல. ஏன்னா எனக்கே அழுகுதான் வருது. இந்த பாருங்க, உங்களுக்கு அப்பா அம்மா, எனக்கு அத்தை மாமா. அவங்களுக்கு இந்த நிலைமை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம கூட இருந்து எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா ஒரே வீட்டுல வாழணும்னு ஆசைப்பட்டோம். ஆனா அதுக்குள்ள இப்படி ஆயிப்போச்சே. இந்த பாருங்க, அவங்க எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு விசாரிக்க. நல்லபடியா அவங்களுக்கு கடைசி காலத்துல பண்ண வேண்டிய கடமைன்னு ஒண்ணு கிடக்கல, அதை ஏச்சும் நீங்க நல்லபடியா முடிச்சு விடுங்க. பையனா இருந்து இது வரைக்கும் நீங்க அவளுக்கு எதுவும் பண்ணல. உங்களுடைய கடமை இந்த கடமை, இதை நீங்க தான் நல்லபடியா முடிக்கணும். அத்தை மாமா எங்க இருக்காங்கன்னு விசாரிக்க.
கடைசி காலத்துல எங்க அப்பா அம்மாவுக்கு பெத்த புள்ளியா இருந்துட்டு என்னால ஒரு வை கஞ்சி கூட ஊத்த முடியல. இப்போ கடைசியில உங்க அப்பா அம்மாவுக்கு காரியமாச்சு கரெக்டா பண்ணுங்கன்னு சொல்றியா சின்ன பொண்ணு?
ஐயோ இல்லைங்க, அது வந்து
மாப்பிள்ளை தம்பி, மகனை இருந்துகிட்டு மத்த காரியத்துல நீங்க தானே பண்ணணும். அதுதான் அவ சொல்லுதா. இந்த பாருங்க, நீங்க செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிருங்க. அப்பதான் உங்க அப்பா அம்மாவோட ஆஸ்துமா சாந்தி அடையும். என்னது ஆஸ்துமாவா?
சும்மா ஆத்மாமா, அதுதான் அந்த பாட்டி அப்படி சொல்லுது. அது வேற நீ பெருசா எடுத்துக்கிட்டு குறுக்க மார்க்க கேள்வி கேட்காது, பேசாம அமைதியா இரு.
இங்க பாருப்பா சின்ராசு, என்னதான் இருந்தாலும் நாங்க கல்யாண வீட்டுக்காரங்க, எழு வீட்டுல காலடி எடுத்து வைக்க கூடாது. இருந்தாலும் நாங்க எதுக்கு திரும்ப இங்க வந்திருக்கோம்? ஏன்னா உங்க அம்மா எனக்கு அவ்வளவு பிடிக்கும். நாங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு பாத்துக்க. இன்னைக்கு அவ இல்லாத இந்த உலகத்துல அவ வீட்டுக்கு வரதுல தப்பு இல்லைன்னு தான் வந்திருக்கேன். இருந்தாலும் நாங்க சாவு வீட்டுல வந்து இங்க இருக்க முடியாது. அதனால நாங்க கிளம்புறோம். மத்த காரியம் எல்லாத்தையும் நீங்களே பார்த்து முடிச்சிருக்க. எம்மாடி பச்சைக்கிளி, நீ கல்யாண பொண்ணு, இந்த பாரு இங்கெல்லாம் இருக்க கூடாது, கிளம்பு முதல்ல. அத்தை, சின்ன பொண்ணு என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அத்தை, அவளை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படி போக முடியும்? ஏட்டியா, உன் அத்தைக்காரி சொல்றது ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த பாரு, நான் இங்கே கிடக்க, நீ வீட்டுக்கு கிளம்பு சரியா? நீ கிளம்பு போ, பார்த்து பத்திரமா இரு. ஆமாம்மா பச்சைக்கிளி, உனக்கு தனியா இருக்க பயமா இருந்தாவா நம்ம வீட்டுக்கு போவோம். இந்த மாதிரி காரியம் முடியுற வரைக்கும் நாம இங்க காலடி எடுத்து வைக்க கூடாது, கிளம்புங்கிறது. இந்த மாதிரி இலை வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு வரணும்னா சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம கிளம்பணும். வா போவோம்.
ஆண்டி, எங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு தகவல் தெரிஞ்சிச்சா?
அது ஆத்து பாலத்துக்கு பக்கத்துல தான் செத்து கிடக்குது, டிவி நியூஸ்ல போட்டாங்க. எப்படியும் அங்க இருக்காது. டெட் பாடியே வந்து ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு போய் போஸ்ட்மார்ட்டம் தான் பண்ணுவாங்க. நீங்க வேணா அங்க போய் விசாரிச்சு பாருங்க, இல்லாட்டி போலீஸ்ல கேட்டு பாருங்க, அவங்க கரெக்டா சொல்லுவாங்க. தண்ணியில மிதந்து செத்து போனாங்களோ இல்ல தரையில குதிச்சு செத்து போனாங்களோ தெரியல. இருந்தாலும் கண்டிப்பா அடையாளம் காண்றதுக்கு அவங்க தான் உங்க அப்பா அம்மா அடையாளம் காண்றதுக்கு உங்களை தானே கூப்பிடுவாங்க. நீங்க போலீஸ்லயே போய் கேட்டு பாருங்க தம்பி.
எனக்கு மாமா ரொம்ப நல்ல மனுஷர். என்னை இது வரைக்கும் மருமவளே மருமவளேன்னு வாய் நிறைய கூப்பிட்டு இருக்காரு. ஒரு வார்த்தை கூட என்னை திட்டினதே இல்லை தெரியுமா? அப்படிப்பட்ட மனுஷன் அவர் முகத்தை கூட சரியா பார்க்க முடியாத நிலைமையில ஆகி போயிட்டோம் நாம. அழுவதிக்க மற்ற காரியத்தை பார்க்கணும்ல. முதல்ல வாங்க போய் அத்தையும் மாமாவையும் பார்ப்போம் வாங்க.
கேட்டு இந்த மாதிரி மாசமா கிடக்கடி, நீ அங்கெல்லாம் போக வேண்டாம், மாப்பிள்ளை வரைக்கும் போயிட்டு வரட்டும்.
செத்தது என் மாமனார் மாமியார். மாசமா இருந்தா மாசம் இல்லாம இருந்தாரு. நான் போய் அவங்கள பார்க்க கூடாதா என்ன? நான் அவங்களோட மருமக பாத்துக்க. சும்மா நீ ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடக்காது. கம்முனு ராஜி.
மாப்பிள்ளை சொந்த பந்தத்துக்குலாம் போன போட்டு சொல்லுங்க, அக்கம் பக்கத்து வீட்டுக்காருக்கு தகவலை தெரிவிங்க, அப்படியே பந்தல்காருக்கு சொல்லுங்க, பாட கட்டுங்களுக்கு சொல்லுங்க. அப்போதான் எல்லாரும் வருவாங்க. டெட் பாடி கொண்டு வந்த உடனே மத்த சடங்கெல்லாம் பண்ணணும்ல.
ஐயோ, கோச்சுக்கிட்டு போடுவாங்க, என்னைக்கா இருந்தாலும் வீடு வந்து சேருவாங்கன்னு நினைச்சேன். இப்படி ஒரே எங்களை விட்டுட்டு போயிட்டாங்களே. இப்ப என்ன செய்யறது எனக்கு ஒண்ணுமே புரியலையே. கடவுளே, தனி மரமா நிக்கனே.
ஜனங்க ஜனங்க
என்னட்டி?
எனக்கு என் மவன் ஞாபகமாவே இருக்குங்க. ராத்திரி பகலுமா அவன் வந்து வந்து போற மாதிரியா இருக்கு. கெட்ட கனவு கனவாவே வருது. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. என் மவன் என் கண்ணுக்குள்ளேயே கிடக்குற மாதிரி கிடக்கு. இந்த பாருங்க, ஒரே ஒரு போனையாவது போட்டு கொடுக்கல. அவன் என்ன பண்றான் எப்படி இருக்கான்னு போனை போட்டு பேசிக்கிடுவோம். வீட்டுக்கு தான் போகக்கூடாதுன்னு சொல்லிவிடுவோம். போனை போடுவாது பேசலாம்ல.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். இப்ப போன போட்டு பேசணும்னு சொல்லுவேன், அதுக்கப்புறமாட்டிக்கு போய் பார்க்கலாம்னு சொல்லுவேன். இந்த மாதிரி உன் பையன் ஞாபகம் வருதுன்னா நாம பிரிஞ்சிருக்கோம்ல, அதனால அப்படிதான் ஞாபகம் வரும். அதுக்காக சும்மா கட்டியா வாயை வச்சுட்டு அமைதியா இரு. நீ போன போட்டு பேசுனதுக்கு அப்புறமாட்டிக்கு அதுக்கப்புறம் அவன் இங்க வந்துட்டானே என்ன பண்ணுவ?
சாமி சத்தியமா எதுவும் சொல்ல மாட்டேங்க. நம்ம எங்க இருக்கோம் ஏது இருக்குன்ற விஷயமே அவளுக்கு சொல்ல மாட்டேன். ஒரே ஒரு போனை போட்டு கொடுங்க. என்ன பண்ணுதா பையனு கேட்டுவிட்டு அப்புறமாட்டிக்கு வச்சு விடுறேன்னு ஒரு 5 நிமிஷம் போல வச்சு விடுறாங்க. சொன்ன கேளுங்க, பெத்த மனசு தாங்கலைங்க. என் பிள்ளைய பார்க்காம தான் இருக்க முடியல. ஒரு வார்த்தையாவது கொஞ்சம் அவ குரலையாவது நான் கேட்டுக்கிறேனே, ப்ளீஸுங்க. ஒரு தாயோட தகுப்பை தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க.
இங்க பாருடி, நம்ம மவனையும் மருமகளையும் பார்க்கணும் பேசணும் கொல்லணும்னு எனக்கு வந்து ஆசையா இருக்கு. அதுக்காக இப்ப நம்ம போன போட்டு பேசணும்னா எங்க இருக்கீங்க ஏது இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மள ஊருக்கு வர வச்சிருவாங்க. அதுக்காக தான் பாக்குறேன். சரி, நீ இப்ப இது அழுகுறதுனால சொல்றேன். இந்த பாரு, சும்மா ரெண்டு வார்த்தை பேசிட்டு வச்சிரு, அப்படிதான் புரிஞ்சுதா? அளவுக்கு மீறி பேசுறேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறமாட்டிக்கு அப்படி என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது.
சாமி சத்தியமா நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நம்ம எங்க இருக்கிற விஷயமே சொல்ல மாட்டேன். என்னப்பா எப்படி இருக்க சாப்பிட்டியான்னு கேட்டுவிட்டு சட்டுன்னு போன வச்சுடுறேன். நீங்க போன் போட்டு தாங்க.
இந்த பார்ட்டி உன்னை நம்பிதான், நீ சொல்ற வார்த்தையில நம்பிதான் நான் போன போட்டு தரேன். சும்மா உன் பையன்கிட்ட வள வள கொல கொலன்னு பேசி நாம் இருக்கிற இடத்த உளறி வச்சோம் அப்புறம் நீ தான் உதவாங்க ஞாபகம் வச்சுக்க. எதுவும் பேசாம நீ பாருங்க என்ன பண்ற ஏது பண்றேன்னு பேசிட்டு போன வச்சிரு. இந்தா என்ன ரிங்கு போதா?
போதுங்க போது. என்னது இது? இதுல சத்தம் வருது. எடிச்சு பேட்டி, இது ஏதோ போன் வர மாட்டேங்குது, கொஞ்சம் பேசிட்டியா நானு?
ஹலோ
ஹலோ, யாரு? சின்ன பொண்ணா? எம்மா, நீ சின்ன பொண்ணு எப்படி இருக்க? நல்லா இருக்கியாம்மா? சாப்பிட்டியா? நான் தான் உன் அத்தை பேசுதேன்.
என்னது அத்தையா?
என் மவ சின்ராசு எப்படி இருக்கா? நல்லா இருக்கானாமா? பக்கத்துல கிடக்கானா? ஒரு எட்டு குடும்பம் அவங்ககிட்ட பேசணும். கேடி பேட்டி என்ன ஆச்சு? ஏன் அப்படி வாயை பொளந்துட்டு கிடக்க?
என்னாச்சு சின்ன பொண்ணு?
என்னங்க அது வந்து போனல அத்தை பேசுற அப்படின்னு சொல்லுதாங்க.
அத்தையா? எனக்கார அப்படி கிடையாதே. ஒருவேளை உங்க அத்தையோ?
ஐயோ எங்க அத்தையா அப்படின்னு எனக்கு யாருமே இல்ல. பாருங்க, போனல உங்க அம்மா பேசுதாவா?
அம்மாவா?
ஏட்டி என்ன சொல்றதா? இப்பதான் உன் அத்தைய மாமனாரை சேர்த்து போட்டாங்கன்னா அந்த அம்மா சொல்லிச்சே.
அதான் ஆச்சு, எனக்கு ஒண்ணும் புரியல. ஒருவேளை ஆவியா இருக்குமோ?
அடி பாவி, இப்ப ஏன் இப்படி பயப்படுத்துவா? யாரு வேணா இது கேளுடி.
ஹலோ, யார் நீங்க? ஒழுங்கு மாதிரி பதில் சொல்லுங்க. சும்மா அத்தை சொத்தன்னு சொல்லிட்டு கிடந்தீங்க அவ்வளவுதான். நாங்களே ஏற்கனவே இலை வீட்டுல உட்காந்துக்கிட்டு என்ன பண்றது தெரியாம வேதனை பட்டு இருக்கோம். நீங்க வேற போன போட்டு ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டு கிடக்கீங்க.
என்னது இலை விடா? என்னாச்சு?
ஆ, என் அத்தையும் மாமாவும் செத்து போய் 10 மணி நேரம் ஆச்சு. நாங்களும் என்ன பண்றது ஏது பண்றது அவங்களை எப்படி போய் பாக்குறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு கிடக்கும். இதுல நீங்க வேற போனை போட்டு அத்தை பேசுது அம்மா பேசுது ஆட்டுக்குட்டி பேசுகிறது. இதுக்கப்புறம் இந்த மாதிரி போனை போட்டு ராங் கால் ஏதாவது பண்ணீங்க அப்புறம் நல்லா இருக்காது. ஒழுங்கு மாதிரி போனை வைங்க. ஏதோ கிளவி போல போனை போட தெரியாம போட்டுவிட்டு தொலை தொலை பேசிட்டு கிடக்கு. நான் நல்லா நல்லா திட்டி விட்டுட்டேன். நீங்க வாங்க, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போய் விசாரிப்போம்.
ஜனங்க ஜனங்க எந்திரிங்க.
என்னடி ஒரு மனுஷன் நிம்மதியா தூங்க ஒரு அளவு அதான் போட போட்டு கொடுத்துட்டோம்ல, அப்புறம் எதுக்கு நிறைய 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 எழுப்பிட்டு கிடக்க?
ஐயோ தயவு செஞ்சு எந்திரிங்க. போன்ல பேசுறது யார் தெரியுமா? நம்ம மருமகதான். அவ என்ன தெரியுமா சொன்னா, நம்ம வீட்ல இப்ப இலை விடா கணக்குன்னு சொல்லுதா.
என்னது எலவு விடா? யாருக்கு என்ன ஆச்சு?
அவ என்ன தெரியுமா சொல்லுதா, எங்க அத்தையும் மாமாவும் செத்து போயிட்டாவோ, அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு கிடக்கும்னு சொல்லுதா. அவ செத்து போயிட்டான்னு சொன்னது நம்மளுக்கியா? நாம தான் செத்து போயிட்டோம்னு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லிட்டு கிடக்காங்க போல இருக்கு.
என்னடி சொல்ற, நாம தான் உசுரோட கிடக்கவே.
அதுதாங்க எனக்கு ஒண்ணு புரியல, யார் என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. உண்மையில நம்ம சாகல உசுரோட தான் இருக்க முடிய விஷயம் அவங்களுக்கு தெரியணும். இந்த பாருங்க, நம்ம செத்து போயிட்டோம்னு யாரோ பொய்யான தகவல் சொல்லியிருக்காவோ. இதுக்கு மேல இங்க இருந்து நம்ம நல்லா இருக்காது. நம்ம பிள்ளைகளை போய் பார்க்கத்தான் சரின்னு படுது. ஒழுங்கு வந்து பொட்டி எடுத்துட்டு கிளம்புங்க. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நமக்கு 16 நாள் காரியம் பண்ணி கடல்ல கொண்டு போய் கரைச்சியா வச்சிருவாங்க. நாம போறதுக்குள்ள அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாலும் செஞ்சிருவாங்க. தயவு செஞ்சு கிளம்புங்க. நம்ம என்ன ஏதுன்னு போய் பார்த்து அங்க விசாரிச்சுக்குவோம்.
இருந்தாலும்
இந்த பாருங்க, உங்க வெட்டி வீராப்பெல்லாம் வேண்டாம், இதோட விட்டுடுங்க. நம்ம வீட்டுக்கு போய் எதுவா இருந்தாலும் அங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம். இன்னும் யாராவது என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. நம்ம மகனும் மருமகளும் நம்ம நினைச்சு வருத்தப்படுறாங்களா என்னமோ தெரியல. தயவு செஞ்சு வாங்க போவோம்.
சரிடி, ஊருக்கு போறதுக்கு என்கிட்ட பணம் இல்ல. சம்பள காசு முதலாளி கிட்ட போய் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள நீ எல்லா துணி மணி எடுத்து பைக்குள்ளார அடைச்சு வைக்கி. நான் போய் முதலாளி பார்த்து பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்க. ஒரு ஒரு வாரம் போல அந்த வீட்டுல இல்ல, அதுக்குள்ள நாங்க ஒரே அடியா செத்துக்கிட்டோம்னு யாரும் பொருளைய கிளப்பி இப்ப பாடை கட்டி பால் ஊத்துற நிலைமைக்கு வந்துட்டாங்களே. அட பாவி மக்காங்களா.